Hello everyone, welcome to Sandhya English class. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தினமும் நம்ம யூஸ் பண்ற சின்ன சின்ன ஆங்கில வாக்கியங்கள் பார்க்க போறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? சீக்கிரமா எழுந்துரு. Wake up early. சீக்கிரமா எழுந்துரு. Wake up early. It's shivering cold today. இன்று நடுங்க வைக்கும் குளிர். It's shivering cold today. I want tea. எனக்கு தேநீர் வேணும். எனக்கு டீ வேணும். I want tea. I am ready. நான் தயாரா இருக்கேன். I am ready. Speak slowly. பொறுமையா பேசுங்க. Speak slowly. Speak quietly. அமைதியா பேசுங்க. Speak quietly. அமைதியா பேசுங்க. Speak softly. மென்மையா பேசுங்க. Speak softly. மென்மையா பேசுங்க. Use your brain. உங்க மூளையை உபயோகப்படுத்துங்க. Use your brain. உங்க மூளையை உபயோகப்படுத்துங்க. Use your brain. Let him take time. அவர் நேரம் எடுத்துக்கொள்ளட்டும். Let him take time. Speak aloud. சத்தமா பேசுங்க. Speak aloud. சத்தமா பேசுங்க. Wait for me. எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Wait for me. Wait for me. How arrogant you are. எவ்வளவு திமிர் உங்களுக்கு. How arrogant you are. I don't think so. நான் அப்படி நினைக்கல. I don't think so. நான் அப்படி நினைக்கல. What's the date today? இன்றைக்கு என்ன தேதி? What's the date today? இன்றைக்கு என்ன தேதி? I am tired. நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கேன். I am tired. I'm feeling sleepy. எனக்கு தூக்கம் வருது. I am feeling sleepy. உங்களுக்கு புரிஞ்சுதா? இத காட் it அப்படின்னு கேட்கலாம், அண்டர்ஸ்டுட் அப்படின்னு கேட்கலாம். காட் it, உங்களுக்கு புரிஞ்சுதா? அண்டர்ஸ்டுட், உங்களுக்கு புரிஞ்சுதா? I got it. எனக்கு புரிஞ்சுது. I understood. எனக்கு புரிஞ்சுது. Love yourself. உங்களை நீங்களே நேசிங்க. Love yourself. Thanks for watching my video.